bjp கூட இருக்கிறதுனால ஒரு சில கட்சிகள் வர்றதுக்கு யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சிறுபான்மையினர் மக்களை வாக்குகளை எல்லாம் ஏமாற்றியே வாங்கிக்கிட்டு இருக்கிறது திமுக. இப்போ சிறுபான்மையினர் வாக்கை திமுக கிட்ட இருந்து பிரித்து தவெக எடுக்கும்.
களத்தில் இருக்கக்கூடிய கட்சின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி.
இரண்டாவது இடத்தை பிடிக்கிறதுல தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி. எடப்பாடியார் மட்டும் முதலமைச்சராக வரலன்னா அந்த டெல்டா மாவட்டமே இன்றைக்கி பாலைவனமாக இருக்கும். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவர் அதை ஒரு காரணமாக காட்டிட்டு வெளியே போக என்ன முடிவெடுத்தாரோ தெரியல. அவர் போகணும்னு முடிவெடுத்துட்டு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிட்டார்.
கொங்கு மண்டலத்தில் ஆனால் அவர் பெரிய இழப்பு இல்லையா அவர் போனது? வணக்கம், இது BRIO நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் அணியிலிருந்து திருமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது நீங்கள் அதிமுக முதன்மையாக இப்போ வேட்புமனு நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாம்,
எல்லாரும் வேட்புமனு வாங்குறாங்க. இதில் என்னென்னா, வேட்புமனு வாங்குவது ஒரு அரசியல் கட்சிகளில் முதன்மையானது, அது பெரிய ஒரு இயக்கமானது.
கடந்த ஒரு
ஆனால் கூட்டணியே இன்னும் இறுதியாகலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதிமுக bjp கூட்டணி இருக்குது, ஆனால் மெகா கூட்டணி அப்படின்லாம் சொன்னாங்க, எடப்பாடி அவர்கள் சொன்னாங்க. ஆனால் அந்த கூட்டணி இன்னும் இறுதியாக இன்னும் ஒரு சில கட்சிகள் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த நேரத்திலே வேட்புமனு ஆரம்பித்தது எப்படி இது?
அதாவது எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வந்து ஒத்த கருத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்கள் விரோத ஆட்சியை அகற்றக்கூடிய இந்த 2026 எலெக்ஷனில் ஒத்த கருத்துடைய கட்சிகளையெல்லாம் அதிமுக கூட்டணிக்கு வாங்கன்னு ஒரு அழைப்பு கொடுத்துட்டார். அதுக்காக பூர்வாங்க பணிகளான தேர்தலை வந்து அதிமுக தொடங்கி நடத்திக்கிட்டு தான் இருப்போம். அது வந்து அந்த ஒத்த கருத்துடையவர்கள் வருவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் அழைப்பு கொடுத்துருக்காரு. அது வந்து மக்கள் மேலே நம்பிக்கையுடைய, மக்களுக்கு நல்லாட்சி வேணும், இந்த திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, அது அகற்றப்பட வேணும் அப்படிங்கிற கருத்துடைய கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு. அதுக்காக தேர்தல் பணியை அம்மா காலத்திலேருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து எப்போதுமே முதன்மையாக முதல் முதல்ல தொடங்குகிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக.
அந்த வரிசையில் எப்படிங்க
அந்த வரிசையில் அதுக்கான பணிகளை தொடங்கிட்டோம்.
இல்லை, இந்த தேர்தல் கூட்டணி இருக்கு இல்லையா, அது வெறும் அதிமுக பாஜக 2 பேர் தான் இப்போ இருக்கீங்க. இப்போ சென்ற தேர்தலில் இருந்தவங்க கூட இப்போ கூட இல்லை, அது இன்னும் இல்லை, ஒரு வருவாங்களான்னு தெரியல. தேமுதிக வரலாம், பாமக வரலாம். பாமகவில் யார் அன்புமணி அவர்கள் வரலாமா, இந்த ராமதாஸ் அவர்கள் வரார்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது.
வரலாமா? இருக்குது.
bjp கூட இருக்கிறதுனால ஒரு சில கட்சிகள் வர்றதுக்கு யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற திமுக கூட்டணியில் இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்களே திமுக கூட்டணியிலே ஒரு இதுவாகுது, விரிசல் வருது அப்படின்னாலும் அங்கேருந்து கம்யூனிஸ்டுகளோ விடுதலை சிறுத்தைகளோ வெளியில் வர்றதுக்கு அதிமுகவோட வர்றதுக்கு யோசிக்கிறது bjp கூட இருக்கிறது இல்லையா?
அதாவது இந்த தேர்தல் வந்து தமிழகத்தில் திமுக ஆட்சி கடந்த 5 ஆண்டுகளில் என்ன பண்ணுச்சு, மக்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றிச்சா? அதை வந்து இந்த தேர்தலில் அப்புறப்படுத்தணும். அதுக்கு அடுத்தபடியாக யார் வரணும்? கடந்த 4.5 ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வந்து சிறப்பான ஆட்சி நடத்தினாருங்கிறது எல்லா தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் மக்கள் இருக்காங்க.
அப்படின்னா நீங்கள் போன தேர்தல் ஜெயிச்சிருக்கணுமே, 21 தேர்தல்.
அதான் இந்த திமுகவோட அந்த பொய்யான வாக்குறுதிகள், ஏமாற்று, மக்களை மாயை உண்டாக்கி மக்களை ஏமாற்றி ஜெயிச்சிருக்காங்க. அந்த ஏமாற்றி ஜெயித்ததோட விளைவை மக்கள் வந்து இப்போ மனசார புரிஞ்சுக்கிட்டாங்க.
இப்போ அரசு ஊழியர் ஆசிரியர்கள் போராட்டம்லாம் வேற நடந்துட்டு இருக்கு தொடர்ந்து.
அரசு ஊழியர்கள் மட்டும் இல்லை, அரசு ஊழியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராடக்கூட சென்னைக்கு வரவிடாமல் தடுத்து அங்கங்கே கைது பண்ணி அப்படிப்பட்ட ஆட்சி இது.
அரசு
எந்த தரப்பு மக்களுக்கும்
இல்லை அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டங்கள், தூய்மை பணியாளர்கள் போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட அந்த அந்த விஷயங்கள்ல தான் இப்போ போராட்டம் வருதுன்னு சொல்கிறாங்க.
அப்போ போய் இவர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டார்ல, நான் இதை செய்வேன்னு வாக்குறுதி கொடுத்தாருல, இந்த 5 ஆண்டுகள் அதை செஞ்சு அவங்களுக்கு அவங்களோட வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காரா இந்த முதல்வர்? அப்போ அவங்களை எல்லாமே வந்து ஏமாற்றி ஓட்டு வாங்கி முதல்வராகி தன் குடும்பத்தை வளப்படுத்திக்கிட்டார் கடந்த 5 ஆண்டுகளை. இந்த மனநிலை மக்கள்கிட்ட இந்த தேர்தலில் எதிரொலிக்கும்.
இல்லை, அதுக்கும் bjpக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இதில்
இல்லை, இந்த தேர்தலே வந்து தமிழகத்தில் யார் ஆட்சி செய்யறதுக்காக நடக்கிற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து மோடி வரணுமா அப்படிங்கிறதுக்காக நடந்த தேர்தல். அதில் வந்து நம்ம தமிழகம் வந்து bjp ஏற்றுக்காத சூழல் எல்லாம் ஓட்டு அளிச்சிருப்பாங்க. அந்த தேர்தலில் தான் அதை பார்ப்பாங்க. எப்போதுமே தமிழக மக்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு நிலைப்பாடையும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு நிலைப்பாடையும் தான் இதுவரைக்கும் எடுத்திருக்காங்க.
இல்லை, இது வரைக்கும் ஒரு 14-15% சிறுபான்மையினர் வாக்கு அதிமுகவுக்கு தான் பொதுவாக போகும், திமுகவுக்கு தான் பொதுவாக போகும். இந்த தடவை ஒருவேளை இப்போ நீ அதை பிரிக்கணும்னு நினைச்சா கூட bjp இருக்கிறதுனால சிறுபான்மை வாக்கு அங்கே வராது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு இல்லையா?
சிறுபான்மையினர் மக்களை வாக்குகளை எல்லாம் ஏமாத்தியே வாங்கிக்கிட்டு இருக்கிறது திமுக. அது அவங்களுக்கு புரியலை.
புரியாமல் அவங்க திமுக தான் நமக்கு பாதுகாப்பு, திமுக தான் நம்மளை பாதுகாக்கும் அப்படிங்கிற. ஆனால் அதெல்லாம் இப்போ பிரித்து எடுக்கிறதுக்கு தாவேக்கான ஒரு கட்சி வந்திருக்கு இப்போ விஜய்.
ம்.
இப்போ சிறுபான்மையினர் வாக்கை திமுக கிட்ட இருந்து பிரித்து தவெக எடுக்கும் தனியாக நின்னா.
அப்படி நீங்கள் தவெக எடுக்கும்னு சொல்லி தவெக அது மட்டும் எடுக்காது போல் இருக்கு. இப்போது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இருக்குல்ல, அதை வந்து இது வரைக்கும் அதிமுக மட்டுமே திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அறுவடை செய்யும்.
ஆமாம்,
இன்னொரு இங்கே தமிழக களம் வந்து திமுக அதிமுக தான்.
இல்லை இல்லை,
ஆனால் இப்போ தவெக வந்ததுலேருந்து திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்க அதிமுகவோட அதுவும் பிரிச்சுதுன்னு வச்சுக்கோங்க, அது வெற்றி எளிதாகும்.
திமுகவோட எதிர்ப்பு வாக்குங்கிறது வந்து திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் தனது வாக்கு அதிமுகவுக்கு தான் அப்படிங்கிறது மக்கள் மனநிலை. அப்போ தான் அந்த வாக்கு செல்லுபடியான வாக்கு. அப்போ தான் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும். ஆனால் அப்படி விட்டு மூன்றாவது அணிக்கோ மற்ற கட்சிக்கோ அவங்க வாக்களிக்கணும்னு மனநிலைக்கு போனாலும் நமது வாக்கு வந்து இது வந்து செல்லாததாயிரும், அதாவது வெற்றி பெறாது, வெற்றி பெற வேணும், திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மனநிலையில் உள்ள மக்கள் பூராமே வந்து அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க.
அப்போ விஜய்க்கு யார் வாக்களிப்பா? அன்றைக்கி புதிய தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்கள் எல்லாமே இப்போ விஜய்க்கு வாக்களிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும்போது
யாருக்கு? ம் ம் அதெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பை திமுகவோட சேர்ந்து உருவாக்குறாங்க. அதுக்கு மீடியாக்களும் துணையாக போகுது.
அவர் திட்டுறதே திமுகவை தானே.
அவர் திமுகவை திட்டிட்டு போகிறாரு.
அரசியல் எதிரியும் திமுகவை தான் சொல்றார். களத்தில் இருக்கக்கூடிய கட்சின்னு அவர் என்ன சொல்றாருன்னா திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. அப்போ அதிமுகவையும் bjp களத்திலே இல்லைன்னு நினைக்கிறாரா?
ஆமாம், அவர் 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 சொல்கிறது என்னென்னா 2000க்கு 2 பேருக்கும் போட்டி, இரண்டாவது இடத்தை பிடிக்கிறதுல தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி.
ம் ம் இல்லை, அவர் நீங்க அப்படி சொல்றீங்க, அவர் சொல்றது வந்து நேரடி களத்தில்
இல்லை, நீங்கள் 2026 எலெக்ஷனை பாருங்கள், எலெக்ஷன் ரிசல்ட் அதை தான் சொல்ல போகுது. ரெண்டாவது இடத்துக்கு தான் ரெண்டு பேரும் போட்டி போட்டால் தான் விஜய் இப்படி சொல்லிட்டாரோ அப்படின்னு தோணும். ஏன்னா
அவர் களத்திலேயே இல்லைங்கிறாரு மற்ற கட்சிகள்.
யார் விஜய்?
விஜய் அன்னைக்கு பேசும்போது அதிமுகவே களத்தில் இல்லைங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அவர் களத்தில் இல்லைங்கிற நான் தான் சொல்கிறேனே. அவர் களத்தில் இல்லைங்கிறது சொல்கிறது வந்து அந்த ரெண்டாவது இடத்துக்கு தான் நான் சொல்கிறேன், அது இல்லைங்க.
ம் ம்
அதாவதுங்க 50 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின இயக்கம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சியில் இருந்திருக்கு. அது மாதிரி மக்களுக்கு, அனைத்து தரப்பு மக்களுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, அதுக்கப்புறம் புரட்சி தமிழர் எடப்பாடியும் சரி, அந்தந்த மக்களுக்கு தகுந்த அனைத்து திட்டங்களையும், மாணவர்களுக்காக மடிக்கணினி திட்டம், சைக்கிள், இலவச சைக்கிள் திட்டம்,
ம்
அது மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் புரட்சி தமிழர் இதே இப்போ உள்ள முதலமைச்சர் வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டம்னு ஒரு திட்டத்தை கையெழுத்திட்டு அதுக்கான ஆய்வு பணிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
டெல்டா மாவட்டம் இன்றைக்கெல்லாம் அது வறண்டு போயிருக்கும்.
ம்.
எடப்பாடியார் மட்டும் முதலமைச்சராக வரலன்னா அந்த டெல்டா மாவட்டமே இன்றைக்கி பாலைவனமாக இருக்கும். அதை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார். இன்றைக்கி அதில் எந்த விவசாயத்தை தவிர எதுவும் செய்ய முடியாது. அதெல்லாம் விவசாயிகள் வந்து நினச்சி பார்ப்பாங்க.
ம்.
அதே போல் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் திமுகவோட அனைத்து தேர்தல் அறிக்கையிலையும் அது இருந்திருக்கு. எப்போ 89இல் கலைஞர் கருணாநிதி அவர்கள் போட்ட தேர்தல் அறிக்கையிலே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம். இன்னைக்கு வந்து தேர்தல் அறிக்கை குழு வந்து அறிவாலயத்தில் நேற்று மீட்டிங்கில் கனிமொழி பேட்டி கொடுக்குறாங்க.
ம். ம்.
என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டு தேர்தல் அறிக்கையில் சேர்ப்போம்.
ம்.
5 ஆண்டு என்ன பண்ணீங்க? அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து அவங்களோட குறைகளை நிறைவேற்றுற இடத்துல இருக்கீங்க. நீங்கள்
ம். ம்.
குறைகளெல்லாம் கேட்டு நிறைவேற்றிட்டு இப்போ நீங்கள் தேர்தலை சந்திக்கலாம்.
இல்லை, நீங்கள் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சொன்னீங்க இல்லையா, அதோட விழாவில் கூட அவங்க ஜெயலலிதா அவர்களுடைய பெயர் மறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தானே செங்கோட்டையன் அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு
அதான் அது அது வந்து விவசாயிகள் வந்து ஏற்பாடு செய்கிறது நிகழ்ச்சி அது. அதை வந்து செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவர் அதை ஒரு காரணமாக காட்டிட்டு வெளியே போக என்ன முடிவெடுத்தாரோ தெரியல. அவர் போகணும்னு முடிவெடுத்துட்டு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிட்டார்.
கொங்கு மண்டலத்தில். ஆனால் அவர் பெரிய இழப்பு இல்லையா அவர் போனது?
அதாவதுங்க, எல்லாருமே இண்டிவிஜுவலாக இந்த இயக்கத்துக்கு தேவையானவர்கள் தான். ஆனால் இண்டிவிஜுவாலிட்டி அவங்களுக்கு எப்போ இருக்குது அப்படின்னா, இந்த கட்சியும் கொடியும் இந்த கரவேட்டியும் கட்டியிருக்கிற வரைக்கும் தான். அதை விட்டுட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்கன்னா அனைத்து தொண்டனும் தூக்கி எறிஞ்சிடுவான். இதுதான் இந்த கட்சியோட வரலாறு. அதனால் வந்து செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இருந்திருக்கும். அவர் அதிமுகவில் இருக்கிற வரைக்கும், அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு இருந்திருக்கும்.
அவர் அதிமுக வச்சு வந்ததுன்றீங்க.
அவர் போயிட்டாருன்னா அவ்வளோதான், தூக்கி போட்டுருவாங்க.
அவ்வளவு நீங்கள் செங்கோட்டையனை ஒரு பொருட்டாக மதிக்காத அளவு இருக்கிறவங்க, நீங்கள் அங்கே ஒரு மீட்டிங் போட்டு எடப்பாடியார் அவர்கள் போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் அவர் மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை ஒரு பெருசாக பேசினார்.
இல்லை,
அப்போ அதை அவர் பெருசாக யோசிச்சு தானே அவர் பேசியிருக்காரு.
அதாவது பெருசானா இவர் வந்து இப்போ கடந்த ஜூலையிலேருந்து தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போங்கிற பயணத்தில் 170-75 தொகுதிகளுக்கு மேலே ஐயா எடப்பாடியார் அவர்கள் சுற்றுப்பயணத்தில் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கார்.
ம். ம்.
அந்த சந்திப்பில் அந்த தொகுதிக்கு போகிறார். அங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அங்கே பேசும்போது ஒரு சில விஷயங்களை அவரை பற்றி பேசியிருப்பார். அது ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது. அதுக்காக ஐயோ அவர் போயிட்டாரு அதனால இங்கே இல்லை அப்படிங்கிற அந்த பதட்டத்தில் பேசலை.
ஆனால் அங்கே அதே ஈரோட்டில் இவருக்கு கூட்டின கூட்டம் இருக்கு இல்லையா, விஜய்க்கு செங்கோட்டையன் கூட்டின கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தெல்லாம் சொன்னார், களத்தில் இல்லாதவர்கள் எல்லாம் நம்மளோட மோத தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
களத்தில் இல்லாதவர்கள் இல்லைன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அதான் நீங்களே சொல்றீங்க, ரெண்டாவது இடம் சொல்றீங்களே.
களத்தில் அவங்க ரெண்டாவது இடத்துக்கு போட்டி போட்டுருக்காங்க, அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது தேர்தல் சொல்லும் அவங்களுக்கு.
ஆனாலும் அதிமுக எதிர்பார்த்தது இல்லை.
இவங்க வந்து நான் என்ன சொல்கிறேன், இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் தவெக சந்திச்சிருக்கணும்ல, சந்திச்சிருந்தா அவங்களோட இருப்பு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்ல.
தவெகவோட கூட்டணி எதிர்பார்த்தீங்களா? ம். இல்லை, அப்படி இருப்பு என்னன்னு தெரியாத ஒரு கட்சியோட கூட்டணியை வைக்கிறதுக்கு அதிமுக ஏன் இவ்வளவு ஆசைப்படுதுன்னு ஒரு எடப்பாடியார் சொல்றாரு, பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு கூட்டத்தை பார்த்து சொல்றாரு, கொடி வந்ததுன்னு சொல்றாரு.
நாங்கள் ஒன்றும் ஆசைப்படலை. அதான் அதாவதுங்க, அந்த கரூர் இன்சிடெண்ட்டில் பேட்டி கேட்குறாங்க. எடப்பாடியார் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு துயர சம்பவம், இதை அரசியலாக்க வேணாம் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கு இது யார் காரணம் அப்படிங்கும்போது அரசாங்கத்தோட காரணமும் அதில் முக்கியமானது.
இல்லை, அரசியலாக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் வந்ததுன்னு முதல்ல ஆரம்பிச்சதே அவர் தான், எடப்பாடியார் தான்.
இல்லை அரசியல் ஆக்க வேணாம்னு சொல்லி அதுக்காக ஆம்புலன்ஸ்னால் திமுக கொடியை கட்டிக்கிட்டு ஆம்புலன்ஸ் வந்து அதை சொல்கிறது இல்லையா எதிர்கட்சி தலைவர்?
அதில் ஒரு சொன்னது வந்து ஒரு அர்த்தமற்ற பேச்சுனாங்க. காலி ஆம்புலன்ஸ் போகுதுன்றாங்க. ஒரு நோயாளியை கூப்பிட போகிறதுக்கு காலி ஆம்புலன்ஸ் போய் தான் கூட்டிகிட்டு வரணும்.
நோயாளியை கூப்பிட போகிறதுக்கு காலி ஆம்புலன்ஸு போகணும், அதை ஒத்துக்கிறோம்.
ம் ம்
ஆனால் நோயாளி யார் கூப்பிட்டது? அந்த டிரைவருக்கு நம்பரில் ஃபோனே வரலையே.
ம்.
அப்போ அவங்க அதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக அவங்க அனுப்புகிறாங்க.
இது நான் கரூரில் மட்டும் சொல்லலை, கரூரில் மட்டும் சொல்லலை, உங்கள் கூட்டத்தில் சொல்கிறேன்.
அதை விசாரி எல்லா இடத்துலையும் தான். எடப்பாடியார் கூட்டத்திலேயே வந்து ஆம்புலன்ஸு போகும்போது அவங்க வந்து நோயாளியை ஏற்ற போகிறோம்னு சொல்கிறாரு. அவருக்கு அழைப்பு வந்திருக்கணும்ல. இந்த ஃபோனில் இருந்து எனக்கு அழைப்பு வந்துச்சு, நோயாளியை கூட்டிகிட்டு வர போகிறேன்னு அவரால் சொல்ல முடியலையே ஆம்புலன்ஸு ஓட்டுநர்னால.
இல்லை, அந்த ஆம்புலன்ஸ் அந்த ஆம்புலன்ஸ் உள்ளே வந்தது அந்த கூட்டத்தை பிரிக்கிறதுக்கு அப்படின்ற கூட்டத்தை பிரித்து என்ன பண்ண போகிறாங்க?
அது எல்லாமே குழப்பத்தை, அது ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டாக்கணுங்கிறதுல அல்ப சந்தோஷம் இந்த ஆட்சிக்கு.
அதை ஃபேஸ் பண்ண முடியாமல் இல்லை, அதை ஃபேஸ் பண்ண முடியாமல் தான் கரூரில் அந்த இழப்பு வந்தது இல்லையா?
அதான் இதெல்லாம் இது இவர் தான் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு அவரை விரட்டுவோம்னு அங்கே போய் அதை ஒன்று சதி பண்ணியிருக்காங்க. அது நடந்திருக்கு. அதை வந்து எடப்பாடியார் அரசியல் ஆக்கணும்னா இந்த மாதிரி கொடியை கட்டிக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ் போகுது. ஏன்னா திமுக மருத்துவர் அணின்னு போயிட்டு அங்கே போய் பாடியெல்லாம் இரவோட இரவாக வந்து ரொம்ப வேகமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி காலையில் 6 மணிக்குள்ளே இங்கே இவர் எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவர் வர்றதுக்குள்ளே அதெல்லாம் எரித்து முடித்து இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் அதை பண்ணியிருக்காங்க.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இல்லை, அதெல்லாம் சிபிஐ. இல்லை, அதிமுக bjpயோட தலைவர்கள் ஒன்றாக இருந்தாலும் தொண்டர்கள் வந்து இன்னும் bjp ஏற்றுக்கிற மனப்பான்மையில் இல்லை அதிமுக தொண்டர்கள்னு கருத்து நிறைய பேர் சொல்லப்படுது.
அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. அது வந்து அதான் எல்லாமே இப்போ எவ்வளவோ பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இருக்குது. அதை பேசுகிறதுக்கு எந்த மீடியாவும் இல்லை. இப்போ அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, அதிமுகவில் இவர் செங்கோட்டையன் போயிட்டார், அவர் அந்த கட்சிக்கு போயிட்டார், எடப்பாடியார் இவங்களை சேர்க்க மாட்டேங்கிறாரு, இதை பற்றி ஏன் நீங்கள் இவ்வளோ வருத்தப்படுறீங்க?
இல்லை, நீங்கள் 77லேருந்து 50 வருஷமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இருக்கு இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
30 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி அப்படிங்கும்போது அதை பற்றி கருத்துக்கள் பேசுவாங்க. இன்னொன்று முக்கியமாக நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்போது புரட்சி தலைவர் நீங்கள் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருந்த மாதிரியே கட்டுக்கோப்பாக இன்னைக்கு இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த கட்டுக்கோப்பு தான் இப்போ ஒரு பெரிய சிக்கலான நீங்கள் சொல்கிறதுல.
ஏன் கட்டுக்கோப்பு தான் இருக்கே.
ஏதாவது ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவர்கள் இல்லாமல் தென் மாவட்டங்களில் ஒரு வலுவிழந்து காணப்படுது அதிமுக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதெல்லாம் அதாவது கட்டுக்கோப்பாக இல்லாமல் அப்போ பொதுக்குழு நடத்துனாங்க. அனைத்து கட்சியோட கட்சி நான் அதாவது கட்சியோட கட்டுப்பாடு எங்கே இருக்கோ அங்கே தான் தொண்டர்கள் இருப்பாங்க.
நிர்வாகிகள் இருக்காங்க, அது சொல்லலை, நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்காங்களான்ற கேள்வின்றாங்க.
கட்சியோட மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இவங்களோட மெஜாரிட்டி தான் கட்சி. அதனால தான்
அதான் பொதுக்குழு உறுப்பினரும் மாவட்ட செயலாளரும் உங்களோட இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் தான்.
நீதிமன்றத்துக்கு போய் ஓபிஎஸ் எல்லாம் அதை வந்து நிரூபிக்க முடியலை, அவர்களால் வெற்றி பெறவும் முடியலை. அப்போ
அந்த இடத்துல அவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்தார் அதிமுக. அதுக்கப்புறம் தான் ராமநாதபுரத்தில்
அது இது bjp கூட்டணியில் நின்று வாங்கியிருந்தார். அது வந்து சுயேட்சையாக தான் நின்னார்.
சுயேட்சையாக தான் நின்னார்.
அது ஒரு சில அனுதாபங்கள் இருந்திருக்கலாம்.
13 இடங்கள்ல போன தடவை அதிமுக வந்து மெஜாரிட்டி இழந்தது, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. அப்போது இந்த கட்டுக்கோப்பாக இருந்திருந்தா ஜெயிச்சிருக்கணும்ல, அந்த இடத்துல ஜெயிக்க வேணாம், இரண்டாவது இடத்தையும் விட்டுருக்கூடக்கூடாது.
அதான் நான் சொல்கிறேனே, இந்த நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. மக்கள் வந்து எப்போதுமே எந்த தேர்தலுக்கு யாருக்கு வாக்களிக்கணும்னு முடிவெடுப்பாங்க. அதனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவங்களுக்கு வாக்களிக்கணும்னு முடிவு எடுத்திருப்பாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எடப்பாடியார் அறிவிக்கிற வேட்பாளர்கள் அதிமுக கூட்டணியில், என்டிஏ கூட்டணியில் அவர் தான் இங்கே தலைமை தமிழகத்தில். அதை வந்து அமித்ஷாவே ஒத்துக்கிட்டு சொல்லிட்டு போயிருக்காரு.
இல்லை, அவர் நீங்கள் சொல்கிறீங்க, அவர் ஒன்றும் மாற்றி மாற்றி சொல்கிறார்.
அவர் தலைமையில்
அவங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும்ன்றாங்க, நீங்கள் அதிமுக தலைமையில் ஆட்சி
என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னு சொன்னார். அவர் தெளிவாக தான் சொன்னார்.
இல்லை, என்டிஏ கூட்டணி ஆட்சினாரு.
என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைப்போம். இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், பொறுத்தவரை
இல்லை, எடப்பாடி தலைமையில் ஆட்சி கூட்டணி ஆட்சியான்னு கேட்குறேன்.
அதிமுக தான் என்டிஏவினுடைய கூட்டணி தலைவர் அப்படிங்கிறது தான் அவர் சொன்னார். அதனால் அவங்க இந்த என்டிஏ கூட்டணியில் நிறுத்தப்படுற அனைத்து வேட்பாளரும் 200 தொகுதிகளுக்கு மேல் எடப்பாடியை சொல்வது போல் வெற்றி பெற்று தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமையும்.
இல்லை, ஒருவேளை தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே ஒரு தனி கட்சி வந்து என்டிஏவோட கூட்டணி அவங்க வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், களத்தில் எப்படி இருக்கும்? ஏன்னா அதிமுக இருக்குது, அதிமுகலேருந்து வெளியில் ஏறியவர்கள் அவங்க. ஏன்னா bjp இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்களோட. ஓபிஎஸ் போய் பார்த்துட்டு வர்றாரு, நீங்கள் நீக்கிட்டீங்க கட்சியை விட்டு. அப்போது ஓபிஎஸ் ஏன் அமித்ஷாவை போய் சந்திக்கிறாரு, தினகரன் ஏன் ஒரு தூது அண்ணாமலை ஏன் பேசுகிறாரு, இந்த குழப்பங்கள்லாம் இருக்குல்ல.
இல்லை, அதெல்லாம் வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எடுக்கிற முடிவு.
இல்லை இல்லை, இவங்க கேட்குறேன். இல்லை, இப்போ bjp உங்கள் அதிமுகவோட மட்டும் கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னா இவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்கல்ல. ஓபிஎஸ் உடனே இப்போ அமித்ஷாவை சந்திக்கிறாரு, அது ஒரு கூட்டணியில் குழப்பம் உண்டாகாதா? நாளைக்கு அவங்க சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்படி இணைந்து வேலை பார்ப்பீங்க?
இல்லை, அது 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 தலைமை முடிவெடுக்கும்.
ம்.
அது தலைமை வந்து அதை ஏற்றுக்கிட்டு முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை தொண்டர்கள் ஏற்றுக்குருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது நாளைக்கு அவங்க வந்து bjpயோட கூட்டணி வச்சு என்டிஏக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அது வந்து எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் என்ன முடிவு எடுக்கிறாரா, என்ன அவர் தலைமை எடப்பாடியார் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை ஏற்றுக்குருவாங்க.
அதிமுக உள்ள கிடையாது. ஆனால்
அதை வந்து தொண்டர்கள் அனைவருமே ஏற்றுக்குருவாங்க, நாங்களும் ஏற்றுக்குருவோம்.
நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இல்லை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது 200 இடங்களுக்கு மேலே பிடிப்போம் அப்படின்ற சொல்கிறீங்க இல்லையா? இந்த பக்கம் திமுக வந்து கூட்டணி மிகப்பெரிய வலுவான கூட்டணி, யாரும் வெளியில் வரல திமுக கூட்டணியிலேருந்து. விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும்,
நீங்கள் வலுவான கூட்டணி வலுவான கூட்டணி, அது திமுகவில் இருக்கிறதெல்லாம் வலுவான கூட்டணின்னு எப்படி சொல்கிறீங்க?
அந்த அதே கூட்டணி தானே ஜெயிச்சாங்க போன தடவை. 21ல ஜெயிச்ச அதே கூட்டணி தான் இப்போ இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை.
21ல் ஜெயிச்சது தான் ஏமாற்று கூட்டணி. அந்த
இல்லை, அந்த கூட்டணி அப்படியே இருக்குன்றேன்.
திமுக எப்படி மக்களை ஏமாற்றி வாக்குறுதிகளை கொடுத்துச்சோ அது அந்தோட 100% பங்கில் பாதி பாதி அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் உண்டு. உண்டா இல்லையா?
ம்.
இப்போ வந்து போராடிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? அனைத்து தரப்பும், செவிலியர்லேருந்து துப்புரவு பணியாளர்லேருந்து அரசு ஊழியர்லேருந்து இன்றைக்கி அனைத்து தரப்பும் போராட்டம், ஏமாத்திருச்சு அரசு அப்படிங்கிறதுல.
ஆனால் அந்த மகளிர் உதவித்தொகை இந்த 1000 ரூபாய்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது உங்களுக்கு தேர்தலில் மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது
மகளிர் உதவி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்களாம். அவங்க அறிவித்தது அனைவருக்கும் மகளிர் உரிமைத்தொகை 1000 கொடுப்போம்னு. ஆனால் எல்லாருக்கும் கொடுத்தாங்களா?
இல்லை தகுதின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் தகுதின்னு அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லலையே, தகுதின்னு அவங்க கொடுக்க போயிடல சொன்னாங்க.
ம். இல்லை, அப்புறம் எல்லாருக்கும் எப்படி கொடுக்க முடியும்? அவங்க இந்த இந்த
அப்போ நீங்கள் தேர்தல் அறிக்கையை தகுதி அடிப்படையில் நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கணும்ல.
இப்போ எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. இப்போ
இப்போ எலெக்ஷனுக்காக கொடுப்பாங்க, அது மக்களுக்கு தெரியாமல் இருக்குமா? மக்கள் என்ன அவ்வளவு ஏமாத்திர முடியுமா?
இந்த பொங்கல் வரப்போகுது, 5000 ரூபாய் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
5000 ரூபா கொடுக்க சொல்லி எடப்பாடி இன்னைக்கு நேற்று கூட சொல்லியிருக்காரு.
ஒருவேளை கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சே சொல்லிட்டாரு போல் இருக்கு எடப்பாடியார் கொடுத்துருவாங்கன்னு.
இல்லை, அவர் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னீங்கல்ல எங்களை கொடுக்க சொல்லி 5000, இப்போ கொடுங்கன்னு அவர் கேட்டிருக்காரு, கொடுக்கட்டும்.
ம்.
ஆமாம், 5000 ரூபாய் கொடுக்க சொல்லி உங்களை கேட்டார்ல, அப்போ கேட்டாங்கல்ல.
ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், கொரோனா பீரியடு அவ்வளோ பிரச்சனையில் இருக்கும்போது 5000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் சொன்னார். அதை தான் இப்போ எங்கள் எடப்பாடியார் ஐயாவும் சொல்லியிருக்காரு. 5000 ரூபா எங்களை கொடுக்க சொன்னீங்க, இப்போ நீங்கள் கொடுக்குறதுல இருங்க கொடுங்க, மக்களுக்கு சந்தோஷம் கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு.
ஒருவேளை தேர்தல் நெருங்கி வர
அதாவது இறுதியாக போக போயிலையாவது மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க, 5000 கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, ஒருவேளை பீகார் தேர்தலில் நிதிஷ்குமார் அவங்க வந்து ஒரு 10,000 ரூபாய் முன்பணம் கொடுத்தாங்கல்ல அந்த அந்த திட்டத்தில், அதில் ஓட்டு வந்ததுன்னு சொன்னாங்க.
ம்,
ஒருவேளை அதே போலுங்க 5000 ரூபாய் கொடுத்து திமுகவுக்கு ஆதரவாக வந்துருச்சுன்னா?
நீங்கள் அவ்வளவு தூரம்லாம் மக்களை ஏமாற்ற முடியாது இப்போ. ஏன்னா ஒரு தடவை தான் ஏமாறுவாங்க. ஒரு தடவை நீங்கள் சொல்லி ஏமாற்றிட்டீங்க, இனிமேல் நீங்கள் எதை சொன்னாலும் ஏமாறுறதுக்கு மக்கள் தயாராக இல்லை. அவ்வளோதான்.
திமுக ஆட்சி மேலே கடுமையான விமர்சனங்கள் நீங்கள் வச்சாலும் மக்கள் மத்தியில் எடுபடுதுன்னு நினைக்கிறீங்களா? அது இல்லை டாஸ்மாக் வேணான்னு
கண்டிப்பாக எடுக்கணும். இல்லைங்க, நீங்கள் சொன்னீங்களே நீட்டுக்கு உடனே வந்தோடனே நான் கையெழுத்து போடுவோம், ரகசியம் வச்சுருக்கோம்னு சொல்லிங்க. அதை செஞ்சீங்களா? அதை நம்பி மாணவர்கள் பூரா உங்களுக்கு ஓட்டு போட்டான். இப்போ போடுவானா? இப்போ அந்த மாணவர்கள் பூரா போடுவாங்களா? அதே மாதிரி அரசு ஊழியர்கள்லாம் நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே செயல்படுத்துவேன். நான் கருணாநிதி மகன், நான் அரசு ஊழியர்களை அவ்வளோ பாதுகாப்பேன்
பழைய ஓய்வு திட்டத்தை நீக்கினதே அதிமுக தானே, ஜெயலலிதா அவர்கள் பீரியடில் தானே.
சார். நீங்கள் வந்து செய்கிறோம்னு சொன்னீங்களே, இப்போ என்ன ஆச்சு? அப்போ அரசு ஊழியர்லாம் இப்போ கரெக்டாக சரி ஸ்டாலின் செய்வார், இனிமேல் செய்கிறேன்னு சொன்னாலும் ஏற்றுக்குருவாங்களா? அதனால் எல்லா தரப்பும் இப்போ செவிலியர் அவங்கள வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்தவங்கள நான் நிரந்தரம் ஆக்குவேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, செஞ்சீங்களா? துப்புரவு பணியாளர் அவங்க கேட்குறது சம்பள உயர்வு, சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு காலையில் டிஃபன் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஏன் அவங்களுக்கு சாப்பிட தெரியாதா? அதனால் இந்த ஆட்சி மேலே அனைத்து தரப்பும் ஏமாற்றத்தில் இருக்குது. அதனால் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்காங்க.
மிக்க நன்றி. தமிழக அரசியல் சூழல் மற்றும் தமிழக 2026 தேர்தல் கூட்டணிகள் கள நிலவரங்கள் இவற்றை பற்றி பேசியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி.